வணக்கம். I'm Doctor Sanjay Krishnan, naturopathy doctor, Kanjagam ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வட்டமேசை மருத்துவ முகாமுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. டாக்டர்ஸ்க்கும் சரி, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் பேஷண்ட்ஸ்க்கும் அவங்களுக்கு தேவையான என்னென்ன சிகிச்சைகள் எடுக்கணும், என்னென்ன உணவுகள் எடுக்கணும்னு சொல்லி எல்லாமே நம்ம ஒரு டீமாக யூனிட்டாக நம்ம சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக பெட்டர் ரிலீஃப் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய இன்னும் மருத்துவ முகாம் வந்து கண்டக்ட் பண்ணணும். அது வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
Doctor V Rajesh, naturopathy doctor, இயற்கை மருத்துவம். அது மட்டும் இல்லாமல் functional medicine, clinical nutrition. So இங்கே round table Ayush MedicalCamp நடக்குது. ஸோ இங்கே வந்து நேச்சுரோபதி மட்டும் இல்லாமல் Ayush சொல்கிறனால Ayurveda, யுனானி, சித்தா, யோகா அண்ட் ஹோமியோபதியும் நடக்குது. ஸோ இந்த டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து மக்களுக்காக கேம்ப் பண்ணி சர்வீஸ் பண்ணுறோம். ஸோ எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஐந்து டாக்டர் மூலிமா ஒரு ஆலோசனை மூலிமா அவங்களுக்கு கேம்ப் மூலிமா அவங்களுக்கு நல்ல ஒரு வழிகளுக்கு நோயை குணப்படுத்துகிறோம். ஸோ இந்த கேம்பில் வரவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு டாக்டர் மட்டும் இல்லாமல் 5 பேர் டாக்டரோட பார்க்குறதுனால அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு மெடிசின்ஸ் தருவாங்க, ஒரு சில பேர் லேகியம் தருவாங்க. இதில் மூலிமா உணவு இருக்குது. ஸோ அவங்க 3 வேளை சாப்பிட்ற உணவு ஆரோக்கியமாக சாப்பிட்டு அவங்க உடம்புக்கு நோயை குணமாக இருக்குது. ஸோ இந்த கேம்புக்கு வரவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கவனிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் சன்விகா. நான் ஆயுர்வேதிக் டாக்டர். ஸோ இந்த கஞ்சகம் வெல்னஸ் சென்டருடைய இந்த வட்டமேசை கேம்பில் நானும் ஒரு பார்ட்டாக தான் இருக்கேன். ஸோ இங்கே வந்து Ayurveda நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி சித்தா, ஹோமியோபதி, நேச்சுரோபதி டாக்டர் இங்கே மீட் பண்ணோம். ஸோ இது வந்து ரொம்ப புதுசாக ஒரு புது முயற்சின்னு கூட சொல்லலாம். ஒரு பேஷண்ட்டை நாங்கள் 5 டாக்டர்ஸ் நாங்கள் உட்காந்து அனலைஸ் பண்ணி, நாங்கள் அசஸ் பண்ணி, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம். அதே மாதிரி அவரோட அனுபவத்திலேயே வந்து சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு சார், நம்ம சூசை சார் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா புது விஷயங்களும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு 5 டாக்டர் சேர்ந்து ஒரு பேஷண்ட்டை நாங்கள் அசஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எல்லா விஷயமே வந்து ஒரு ஒரு செக்மெண்ட்டில் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில விஷயத்துக்கு சில மருத்துவம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சில இங்கே 5 பேருமே இருக்கிறதுனால எது சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்கள க்யூர் பண்ணுறதுல இந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக கலந்துக்கணும். Thank you.